அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பயத்தோடு வாழணும், கூட பக்தியோடவும் வாழணும். பயபக்தின்னா அதுக்கு தான். பயபக்தி இருந்ததுன்னா மரியாதை இருக்கும் அங்கே. அந்த பயபக்தியோடு வாழும்போது அவன் தைரியமாக வாழ்வான். ஆனால் அந்த பக்தி இல்லாதவனுக்கு பயம்ன்றது இயற்கையில் இதயத்திலே இதய கோளாறுகள் இருந்தால் இயற்கையான பயம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத தைரியசாலி கூட பயத்தை உண்டாக்கிப்பான். ஏன்னா அவன் செய்கிற தவறுகளால் நம்ம எப்படி வாழறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு குழப்பிக்கின்னு அவனே வாழ வேண்டியவனே தானாக வாழ்க்கையை கெடுத்துப்பான். ஆனால் பயம் இருக்கணும். எது எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு தான் பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துக்கின்னு இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கை வீணாக போயிடும். தைரியம் இருக்கணும். எது எதுக்கு தைரியம் இருக்கணுமோ அது எதுக்கு எல்லாத்துலேயும் தைரியசாலின்னு நான் போனேன்னா உன் வாழ்க்கை விபரீதமாக மாறி போயிடும். அதனால் பயமும் பக்தியும் கலந்துன்னா தேவையற்ற பயம் போகும். எதுக்கு பயம் வேணுமோ அதுக்கு பயம். பயம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான். ரொம்ப தைரியம் இருந்தால் தானாக கெட்டு போயிடுவான். அப்போது வாழ்க்கையினுடைய பயணத்துக்கு ஒரு பயபக்தி ரெண்டும் தேவை. பக்தி இருந்தால் அவன் நல்ல வழியில் போவான், பயம் இருந்தால் சீராக நடப்பான். ஆனால் பயமும் இல்லை பக்தியும் இல்லை அப்படின்னா முரட்டுத்தனம் தான் உருவாகும் மனுஷனுக்கு. அந்த முரட்டுத்தனம் அவன் வாழ்க்கைக்கு அது கேடாக விளையும். அவனுக்கு மட்டும் இல்லை, அவனை சுற்றி இருக்கிறவனுக்கும் கேடாக மறையும். அதனால் அப்படி வாழக்கூடாது. வாழ்க்கைன்றது நமக்கு முன்னோர்களுக்கு நமக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது. நம்ம வாழற வாழ்க்கையால் நம்ம அடுத்தவங்க பேர் கெடக்கூடாது அப்படின்னு பிள்ளைங்க வாழணும். யாராக இருந்தாலும் அந்த மாதிரி வாழும்போது வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். அதனால் தேவையற்ற பயம்ன்றது எதுக்கு வரணும்? ஏன் வரணும் பயம்? என்ன பண்ணிட்ட, திருடிட்டியா பயப்படுறதுக்கு? ஒரு திருடன் இருக்கிறான்னா அவன் பயந்துன்னு ராத்திரிக்கெல்லாம் திருடிட்டு வந்துட்டோம், எந்த போலீஸ்காரன் வருவானோ, எந்த ரவுடி வருவானோ, எவன் வருவானு பயப்படணும். ஒழுக்கமாக வாழறவனுக்கு என்ன பயம் இருக்குது? உழைப்பு உண்டு, ஊதியம் உண்டு, உன் குடும்பம், நீ வாழும்போது என்ன பயம் தேவை? அது தேவையற்ற பயம் வர்றது வந்து இதய கோளாறு இருந்தால் தேவையற்ற பயங்கள் வரும். நல்லா இருக்கிறவனுக்கு தேவையற்ற பயம் வராது, தேவையான பயபக்தி வரும். அப்படி தேவையான பயபக்தி வரும்போது அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
இல்லை, அது பொதுவாக ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு நாளைய பொழுது எப்படி விடியுமோ, எப்படி இருக்குமோ?
யாருக்கும் பயம் கிடையாதுப்பா. அதெல்லாம் யாருக்கும் பயம். காகிதம் பொறுக்கிறோம் பாக்கெட்டில் கூட 10,000 ரூபாய் வச்சுன்னு சுற்றிங்கிறான். காலையில் 4 மணிக்கு எழுந்து எல்லாரும் எழுந்துக்கிறதுக்கு முன்னே வந்து காகிதம் போடுறான், அவங்க கூட 10,000 ரூபாய் வச்சுக்கிறான். ஆனால் வாழ்க்கை நாளைய வாழ்க்கை இன்றைக்கி சம்பாதிச்ச 10,000 ரூபாயில் 10 ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி எடுத்து வச்சிங்கன்னா நாளைக்கு வாழ்க்கையை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. வாங்கிறத வாங்கி ஜூதாடி போட்டு குச்சி போட்டு கூத்தாடி போட்டு போனீங்கன்னா நாளைய வாழ்க்கை எப்படின்னு பயப்பட வேண்டியதுதான். தேவையற்ற வாழ்க்கைன்றது ஒழுக்கம் இருக்கணும் வாழ்க்கையில். ஒழுக்கமற்று வாழ்ந்தீங்கன்னா உன் வாழ்க்கையும் கெடும், உன் குடும்பமும் கெடும். உன்னோட மட்டும் கெடுறதில்லை, உன் பொண்டாட்டி புள்ளக்குட்டிங்கெல்லாம் கெடும். அதனால் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. அதனால தான் சொன்னான், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணாம். அவ என்ன பைத்தியமா அதுக்கு சொல்கிறதுக்கு? எதுக்கு சொல்லிச்சு? நல்ல பக்தி பண்ணும்போது நீ நல்ல வழியில் போவ, மனித சுபாகமாக வாழுவ. பக்தி இல்லைன்னு சொன்னால் நீ மொட்டத்தனமாக மிருகம் மாறி மாறிடுவே அப்படின்னா. இன்றைக்கி சில மதங்கள் அப்படி தான் இருக்குது. அதனால் தூய்மையான பக்தி பண்ணுங்க, உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க, உங்கள் உழைப்பு உங்களை காப்பாற்றும். இதில் பயம் பண்ணுறதுக்கே வேலை இல்லை. இன்றைக்கி ஒருத்தன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான், உன்னால் 500 ரூபாய் தான் சம்பாதிக்க முடிஞ்சது. 200 ரூபாய் செலவு பண்ணிட்டு 300 ரூபா நாளைக்கு வேணும்னு எடுத்து வச்சுக்கோ, அப்போ உன் வாழ்க்கைக்கு சிரமம் கிடையாது. ஆனால் 500 ரூபாய் சம்பாதிச்சுட்டு இன்றைக்கே அதை காலி பண்ணிவிட்டு நாளைக்கு பார்த்துக்கலான்னு வாழ்ந்தேன்னா பயந்து பயந்து தான் சாகணும். நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ யாரு கண்டா. அதனால் வாழ்க்கையை ஒழுக்கத்தை வகுத்துக்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு குடும்பங்களை பார்க்கும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? இன்றைக்கி என் கூட ஒர்க் ஷாப்பில் வேலை செய்தோடனே சோறு இல்லாத ரோட்டில் திரியிறான், பென்ஷன் 30,000 ரூபாய் வருது. அவனை இட்டும் போகிறான், அந்த பென்ஷன் நேரத்துக்கு ஒரு புது சொக்கா போடுறான், தண்ணியை ஊற்றுறான் உடம்புல, புது சொக்கா போட்டும் போய் கையெழுத்து வாங்கிக்கின்னு பென்ஷனை பிடிங்கின்னு பிள்ளைங்க ரோட்டில் விட்டு போகிறான். இது எவ்வளோ கொடுமை! 30 வருஷம் 40 வருஷம் அவன் ஒழிச்சிட்டு இவனுக்கு சோறு இல்லாத சுற்றிங்கிறான். இவன் சம்பாதிச்சு வச்சது அவன் துண்ணுன்னு சுற்றிங்கிறான். அப்போ இவன் அடுத்தவனை நம்பி வாழறானே தவிர இவனை நம்பி வாழலை. எவன் ஒருத்தன் தன்னை நம்பி வாழறானோ, கடவுளை நம்பி வாழறானோ, அவனுக்கு தோல்வியே கிடையாது. அவன் வாழ்க்கையில் இன்னைக்கு ஏழ்மையாக இருக்கலாம், நாளைக்கு வெற்றி அடைஞ்சு வசதியானவனா மாறுவான். அவனை நம்பணும் முதல்ல, அடுத்தவனை நம்பி வாழக்கூடாது. அடுத்தவனை நம்பி வாழ்ந்தா ஒருத்தன் தருவானோ தரமாட்டானோ அந்த பயம் வரதான் செய்யும். அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்பணும், கடவுளை நம்பணும். நான் வாழ்வேன், நான் யார் தயவும் எனக்கு தேவையில்லை, என்னால் உழைச்சி சாப்பிட முடியுன்ற தைரியத்தோட வாழ்ந்தான்னா அவனுக்கு பயம் தேவையற்றது.
நம்ம மனசு ஒரு அங்காடி நாய் போல அலைஞ்சினே இருக்குது. ஏன்னா அது காத்தும் மனசும் ஒன்று தான். ஒரு இடத்துல நில்லுன்னா அது நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எது வரைக்கும்னா நான் மனசை திரும்பி பார்க்காத வரைக்கும் தான்.
நம்ம சராசரி மனுஷன் யாராவது மனசுக்கிட்ட ஒரு போராட்டமாகுதான்னா போராட்டம்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா மனம்தான் அவங்கள வழி நடத்துது. ஆனால் நாம சொல்லுவோம், சாமி பாடம் பண்ண உட்காரோம், ஒரே போராட்டமாக இருக்குது சாமி, எப்போ நடந்ததெல்லாம் இப்போ ஞாபகம், நான் மறந்தே போயிட்டேன், ஆனால் அதெல்லாம் இப்போ ஞாபகம் வருது, சில விஷயங்கள்லாம் மறக்கவே முடியல அப்படிலாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போதான் நாம் எதிரி யாருன்னு நமக்கு தெரியுது. இவ்வளோ நாள் எதிரி பக்கத்து வீட்டுக்காரன், சிநேகிதன், சொந்தக்காரன், இப்படியெல்லாம் எதிரிகளை உருவகப்படுத்தியிருந்தோம். இப்போதான் தெரியுது வெளியே யாருமே நமக்கு எதிரி இல்லை, நமக்கு உள்ள ஒரு பையன் உக்காந்துக்கிறான். யார் அவனுக்கு பேரு? மனம். இது யார் சொன்னது? நம்ம ஐயா. நீ ஊரெல்லாம் விரோதம் பண்ணிக்க வேண்டிய வேலையே இல்லைப்பா. ஏன்னா இந்த ஊர் உனக்கு முன்னாடி இருந்தது, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊர் இருந்தது. இந்த ஊர் நீ வரும்போது இப்போ எப்படி இருக்குதோ அதே போல தான் இருந்தது. இல்லைன்னா திருவள்ளுவர் சொல்லுவாரா? திருவள்ளுவர் இப்போ நம்ம சொல்கிறோம், டேய் உன்னோட சின்ன பசங்கிட்ட போய் முறைச்சிக்காத, புத்தி இல்லாதவங்கிட்ட போய் மோதி பார்க்காத அப்படின்லாம் இப்போ பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இது இப்போ தான் சொல்கிறாங்களா, இப்போ தான் அப்படி பசங்க நடக்கிறாங்கன்னா அப்படி இல்லை, அந்த காலத்துலேயே அப்படி தான் நிற்கிறாங்க. வள்ளுவர் சொல்கிறாரு, சிற்றினங்களை கண்டு அஞ்சுப்பா, சிற்றினங்களை கண்டு அஞ்சு, பயப்படு, கொஞ்சமாச்சும் அது மேலே பயம் இருக்கட்டும். அது உன்னோட தாழ்ந்த பொருள் தான், அது விலங்கு தான், உனக்கு ஈக்குவல் கிடையாது. உனக்கு ஈக்குவல் இல்லைன்னா நீ போய் அதுக்கிட்ட போய் சண்டை கிட்ட போட்டு இருக்க போற. சண்டை போட்டால் என்ன ஆகும் சாமி? ஒரு நாய்கிட்ட போய் நான் சண்டை போட்டால் என்ன ஆகும்? என் உடம்பு தான் ரணகலமாகும். அதே போல அவர் எதுக்காக சொன்னார்னா, அதே போல மனுஷனுக்குள்ளேயும் சிற்றினங்கள் இருக்குதுப்பா. நீ நாய் பேயின்னு ஊர்ல யார் எப்படிலாம் இருக்கிறாங்களோ மனுஷனோட குணம் கூட அப்படி இருக்குது. அந்த மாதிரி குணத்துல உள்ள ஆளுங்களை நீ பார்த்தால் மோதி பார்க்காத, ஒதுங்கி போயிடு. அப்ப சிற்றினங்கள் யாரை சொன்னாரு? நம்மளை தான் சொல்லிக்கிறாரு. நடைமுறை வாழ்க்கையில நாம இவ்வளோத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இங்க வருவோம். எடுத்ததெல்லாம் சண்டை போடலாம். நம்ம சொந்த பந்தமே இருக்குது வச்சுங்களேன், ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் பிறந்திருப்பாங்க. நாம குழந்தையா இருக்கும்போது அவ்வளோ பேர் கூட அந்யோன்யமாக தான் பழகிருப்போம். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன அவங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்காம போயிருக்கலாம். ஆனால் இது மனசுக்குள்ள என்ன ஆகுன்னா அப்படியே ஒரு பாரமாகவே இருக்கும். இவனை நம்பி நம்ம இவ்வளோ பண்ணோமே, இவனுக்காக இவ்வளோ பாடுபட்டோமே, என்னை கூட பார்த்துக்காம என் குடும்பத்தை கூட பார்க்காம தம்பிக்காக கொடுத்தேன், தங்கச்சிக்காக கொடுத்தேன், அக்காவுக்காக செலவு பண்ணேன் அப்படிலாம் போராடுற கூட்டம் இன்ன வரைக்கும் இருக்குது. அது சொல்கிற கூட்டமாக இருக்கிறாங்க. ஆனால் இது நிரந்தரமான சண்டையாக இருக்குமானா இருக்கக்கூடாது. எங்கேயோ ஒரு இடத்துல நாம் அதெல்லாம் மறந்துட்டு போயினே இருக்கணும். ஏன்னா எல்லாரும் செய் நன்றி இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. நினச்ச யாரோ ஒரு நன்றி செஞ்சுட்டாங்கப்பா, யாரோ ஒரு நல்லது நமக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க காலம் ஃபுல்லாக அவர் எனக்கு அது செஞ்சாருங்க, இவ்வளோ நல்லது செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா? இல்லை அந்த மனுஷனை மாதிரி மோசமான மனுஷன் யாரும் இல்லை, அவர் என்ன பண்ணார் தெரியுமான்னு அவர் பண்ண தப்பை சுட்டி காட்டுவாங்களா? நல்லதை சுட்டி காட்டுவாங்களா இல்லை தப்பை சுட்டி காட்டுவாங்களா? அப்படின்னா நல்லதை கூட காலப்போக்கில் மறந்துடுவாங்க.
நானே கூட போய் சொல்லலாம், டேய் நான் உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. நீ என்னத்த கஷ்டப்பட்ட? ஒரு புள்ள அப்பங்காரன்கிட்ட கேட்பாங்க, டேய் உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்மா. எங்கள் அப்பா கூட என்னை படிக்க வைக்கலடா, எங்கள் அப்பா கூட வேலை வேலைக்கு சோறு போட முடியல, அவங்க அவ்வளோ பாடுபட்டாங்க. ஆனால் நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு நான் ராவும் பகலும் உழைச்சி உனக்காக போட்டேன் அப்படின்னு ஒரு அப்பா பிள்ளைகிட்ட சொன்னால் அந்த புள்ள அப்படி பேசுவான்னு நினைக்கிறீங்க? இது உன் கடமையா? உன்னை யார் என்னை பெற்றுக்க சொன்னா? நன்றின்றதை இந்த உலகம் மறந்தே தீரும். ஆனால் அதுக்காக நான் பகைமையை பாராட்டின்னு வாழ்ந்துங்களாமான்னா இல்லை. உலகத்துல சிலருக்கு மட்டும்தான் செய்யக்கூடிய தன்மையை இறைவன் கொடுக்குறான். எல்லாராலையும் எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சிடவே முடியாது சாமி. அப்போ நம்மளால் ஒருத்தனுக்கு நடக்கணும்னு இருக்குது, நம்மளால் ஒருத்தனுக்கு செய்ய முடியும்னு பாக்கியம் இருந்தால், செய்யக்கூடிய தகுதி இருந்தால் அது வேற யாரும் கொடுத்ததில்லை, இறைவன் கொடுத்தது. இறைவன் தான் உனக்கு கொடுக்க தகுதியை கொடுத்துட்டு உன் செய்டா, உன்னால் முடிஞ்சதை செய்யுன்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறான். அப்போது நான் இங்கே வருத்தப்படுறதுக்காக வரல, நன்றி மறந்தவங்களா கூட இருக்கலாம். ஆனால் நான் திரும்பி திரும்பி அதை நினைக்காம என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சுட்டேனா அதை மட்டும்தான் இறைவன் எழுத போகிறான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறைவன் ஒரு நோட்டை போட்டு வச்சிருக்கிறான். வந்ததுலேருந்து போன வரைக்கும் நான் என்னென்ன செஞ்சேன்றது மட்டும்தான் அதில் எழுத போகிறான். நான் நல்லது செஞ்சேன்னா நல்லது எழுத போகிறான், கெட்டது செஞ்சேன்னா கெட்டது எழுத போகிறான். என்னை பற்றி இந்த ஊர் என்ன நினைக்குதுன்றத அவன் கணக்குலேயே எடுத்துக்க மாட்டான். புள்ள என்ன சொல்றதை ஏற்றுக்க மாட்டான், பொண்டாட்டி என்ன சொல்ற, புருஷன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு தனி மனுஷன், உன்னை நான் அனுப்புனனே, நீ இந்த உலகத்துக்கு போய் என்ன செஞ்ச, இது மட்டும்தான் அவனோட கேள்வியா இருக்குமே தவிர உன்னை யாரு என்ன சொன்னாங்க, நீ யாரை என்ன சொன்னன்றதெல்லாம் அவனுக்கு கேள்வியே கிடையாது. ஏன்னா என்னை படைச்சவனுக்கு முன்னாடி நான் கை கட்டி நிற்கக்கூடாது. ராவணன் எல்லாரையும் ஜெயிச்சான். ஆனால் ராமனுக்கு முன்னாடி போய் தன்னோட ஆயுதத்தெல்லாம் போட்டுட்டு நிற்கும் போது கூட கவலைப்படல. சரி ஆயுதம்லாம் போயிடுச்சு, அவனோட அம்பால நான் சாவ போறேன்ற தைரியமாவது அவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த தைரியத்தை உடைச்சிட்டான். சாவடிக்கிறதுக்கு முன்னாடியே ராம ராவணனை சாவடிச்சிட்டான். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி, இன்று போய் நாளை வா. ஒரு வீரனுக்கு இதை விட அவமானம் வாழ்க்கையில் நடந்தே இருக்கக்கூடாது. அவன் அன்னைக்கே செத்து போயிட்டான். ஒரு சான்ஸ் கொடுக்குறான் எதிரி, எனக்காக ஒரு சான்ஸ் கொடுத்தா அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம். அப்படி ராவணனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அப்பா இன்னைக்கு போய் நாளைக்கு வாய்ப்பா, நாளைக்கு வாப்பா. அப்போ அந்த நிலையை கம்பர் என்ன சொல்றாருன்னா, அவன் படுற பாட்டை எந்த வார்த்தையை சொல்லி நான் விளக்குறதுன்னு தெரியல. அப்போ அவன் சொன்ன வார்த்தை தான், கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். எப்போ அவன் பட்ட துன்பம் எப்படிப்பட்ட தெரியுமா?
கடன் கொடுத்தவன் மடையனா கூட இருக்கலாம். அவனுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, இறைவனை பற்றி தெரியாது, உன்னை பற்றியும் தெரியாது. ஆனால் அவன்கிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தினால உனக்கு எல்லாமே தெரியும், அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது. உன்னோட போதாத காலம் இவங்கிட்டெல்லாம் கையேந்தி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனால் அவன் ஒரு ஜீரோ, பணம்ன்றதை ஒன்று எடுத்துட்டா அவன் யாருன்னு கேட்டால் அவன் யாருன்னே தெரியாது. பணம் தான் அவனை காப்பாற்றிருக்குது. அப்படிப்பட்டவன் உன்னை சட்டை பிடிச்சி கேள்வி கேட்பான், உன்னை அன்றைக்கே சாவடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பான். இந்த துன்பம் யாருக்குமே வரக்கூடாது. அவன் ஏன்னா இதே துன்பம் தான் அவன் அனுபவிச்சான். ஒரு கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி ஊனி குறுகி நிற்கிறதுன்றதே செத்ததுக்கு சமம். அதனால தான் ஐயா சொல்வார், கடன் பட்டு கடவுளுக்கோ யாருக்குமே எதையும் செய்யாதீங்க, உங்கள் கையில் இருந்தால் செய்யுங்க. தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் எதையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் என் கையில் இருக்குதுன்னா அதை வச்சு என்னால் குடும்பம் நடத்த முடிஞ்சால் ஓகே. ஏனால் கடன்ன்றது அவ்வளோ பொல்லாதது. அப்போது எவ்வளோ பெரிய வீரனையும் அங்கே கை கட்டி வைக்கிற மாதிரி என்ன இறைவன் அனுப்பிச்சு வச்சான், அவன் முன்னாடி நானும் கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி நிற்கிற மாதிரி நான் போய் நிற்கக்கூடாது. எப்பா நீ எனக்கு எந்த நோக்கத்துக்காக அனுப்புனியோ அந்த நோக்கத்தை தவிர நான் வேற எங்கேயும் போகலை அப்படி நான் தைரியமாக அவங்ககிட்ட போய் நிற்கணும். நாம சொல்லுவோமா? ஒருவேளை நாம இதில் பூர்த்தி ஆகாமல் போனால் கூட இறைவன்கிட்ட போய் தான் நிற்க போகிறோம். அவனை தவிர நமக்கு வேற போக்கிடம் கிடையாது. அப்படி போய் நிற்கும் போது கூட நாம் தைரியமாக சொல்லுவோம். ஏன்னா அது இந்த பாடம் கொடுத்த வலிமை. இதை யாருக்கும் பணம் இருக்கிறவனுக்கு இந்த தைரியம் வராது. ஏன்னா எல்லாம் இங்கே போயிடும். அவன் சேர்த்த சொத்து, அவன் வாங்கின பேர், அவன் படிப்பு எல்லாம் இந்த பூமிக்கு மட்டும்தான் சொந்தம், ஆத்மாவுக்கு சொந்தம் இல்லை. அந்த போட்ட உருவம் தான் படிச்சுது, அது எல்லாமே இங்கே விழுந்துருச்சுல்ல. ஒன்றுமே இல்லாமல் வந்தது எது? ஆன்மா மட்டும்தான். அந்த ஆன்மா மட்டும்தான் அங்கே போக போகுது. அப்போ நாம் இங்கே பண்ணக்கூடிய பாடம் எல்லாம் உடம்புல பதிவாகலை, மனசில் பதிவாகலை, நம்மளோட உயிரான ஆன்மால பதிவாகுது. இந்த பதிவுகளோட தான் நாம் இறைவனை போய் சந்திக்க போகிறோம். அங்கே போய் நாம் கலங்குவோமா?